போன எபிசோட்ல மாட்டை அடக்கி அரசரிடம் பாராட்டை பெற்ற மாருதி ராஜ சிம்மாசனத்தில் அமர்ந்து தன் தாய் தந்தையர்களுக்கு பெருமை சேர்த்தான். அவனின் முகத்தில் ஒளிந்திருந்த அந்த மகிழ்ச்சி அனைவரின் கண்களையும் கவர்ந்தது. ஆனால் அவன் சிம்மாசனத்தில் அமர்ந்த அந்த தருணமே வாலியின் கோபம் இன்னும் அதிகரித்தது. மாருதியின் புகழ் உயர்ந்ததால் அவனின் இருட்டான மனம் அதை சகிக்கவே முடியவில்லை. என்னோட பர்சனல் ஒர்க்ஸ் காரணமா கடந்த 4 நாட்களா என்னால ரெகுலரா வீடியோஸ் போட முடியல. இனி தொடர்ந்து நீங்கள் அனுமன் பற்றிய பதிவுகளை பார்க்கலாம். என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா, நான் பேசுற விதம் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுல ஏதாவது தவறு இருந்தாலும் தவறாம சொல்லுங்க. அப்போதான் நான் அதை சரி செய்ய முடியும். நீங்க பண்ற சப்ஸ்கிரைப் தான் என்னோட ஒர்க்குக்கான பூஸ்ட். ஸோ நண்பர்களே, மீண்டும் கேட்கிறேன், என்னுடைய இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகளை எனக்கு கொடுங்க. இப்பொழுது மீண்டும் தொடரலாம். நமது குட்டி மாருதியை இந்த செயலுக்கு பிறகு கல்விச்சாலையில் சேர்த்து விடுகிறார்கள். ஆம், அவன் கல்வி கற்பதற்காக குருகுலம் சென்று கொண்டிருக்கிறான் இப்பொழுது. அவ்வேளையில் பல ஆண்டுகளாக கேசரியால் கைது செய்து மந்திரத்தால் கெட்டி வைக்கப்பட்டிருந்த ஒரு அரக்கன் அரண்மனையின் இருண்ட பகுதியில் அடைக்கப்பட்டிருந்தான். அந்த அரக்கனை சந்தித்த வாலி, உன்னை நான் விடுவிக்கிறேன், அதற்கான பலனாக மாருதியை தகர்க்கணும், அவனுக்கு துன்பம் கொடுக்க வேண்டும், அவனை அழித்தாக வேண்டும் என கூறுகிறான். கேசரியின் மேல் ஏற்கனவே கோபத்தில் இருக்கும் அந்த அரக்கன் வாலியின் சதியை கேட்டு சம்மதமும் சொல்கிறான். அரக்கன் ஒரு தந்திர மந்திரம் செய்து மாருதிக்கு தெரியாமலேயே அவனுடைய மனதை மெதுவாக கட்டுப்படுத்த ஆரம்பித்து விட்டான். அவன் நினைத்தபடி மாருதியை ஆட்டுவிக்க ஆரம்பித்தான். அவனுக்கே புரியாத ஒரு விசித்திரமான அமைதி அவனை சூழ்ந்து கொண்டது. ஒரு நாள் கல்விச்சாலையில் யாருக்கும் தெரியாமல் மாருதி அந்த நூலகத்திற்குள் சென்றான். அங்கு ஒரு பழங்கால நூலை எடுத்து படிக்க ஆரம்பித்தான். அந்த நூலிற்குள் இருண்ட மூலையில் ஒரு குரல், மாருதி என்ற ஓசை. மாருதி திரும்பி பார்த்தான். அங்கு யாரும் இல்லை. நூலின் உள்ளிருக்கும் அரக்கன், மாருதி இங்கே பார், நான் தான் நூல் பேசுகிறேன் என்று கூறுகிறான். அதனுள் ஒரு முகம் மாருதிக்கு தெரிகிறது. அவன் நூல் பேசுவதா என்று ஆச்சரியம் கொள்கிறான். அதில் பேசும் அரக்கன் மாருதியிடம், நான் உனக்கு ஆசானாக இருக்க ஆசைப்படுகிறேன். இனி பெற்றுள்ள சித்துக்களை பற்றி அறிய ஆசைப்படுகிறாய் அல்லவா? நான் உனக்கு அதை கற்றுத்தருகிறேன் என கூறுகிறான். சித்துக்களை படிக்க வேண்டும் என்று ஆவலுடன் இருக்கும் மாருதியும் இதற்கு ஒப்புக்கொள்கிறான். அந்த அரக்கன், நான் உனக்கு இவற்றை கற்றுத்தருகிறேன், ஆனால் ஒரு வாக்குறுதி தர வேண்டும். நாம் பேசுற விஷயங்களை வெளியில் யாரிடமும் கூறக்கூடாது. சித்துக்களை கற்க வேண்டும் என்ற ஆசையில் மாருதியும் வாக்குறுதி கொடுத்து விடுகிறார். மர்மம் அப்படியே ஆரம்பிக்கிறது. கல்விச்சாலையில் இருந்து வீடு திரும்பும் மாருதி முன்பெல்லாம் போல் மகிழ்ச்சியாக யாரிடமும் பேசுவதில்லை. உணவு உண்டு முடித்தவுடன் சென்று தூங்கிவிடுகிறான். இதை கண்டு தாய் அஞ்சனை மிகவும் கவலை கொள்கிறார். அவள் எம்பெருமான் மற்றும் நாராயணரிடம், இறைவா, நான் உங்களைத்தான் நம்பியிருக்கிறேன். மாருதிக்கு ஏதோ ஒரு ஆபத்து இருப்பதாக என் உள்மனம் கூறிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் தான் அவனை காத்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறாள். அஞ்சனையின் வேண்டுதல் வீணாகுமா? ஆகாதல்லவா? அடுத்த நாள் கல்விச்சாலைக்கு ஜாம்பவானுடன் நாராயணரும் ஒரு ஆசான் போல் வருகிறார். அவர் அங்கு மாருதியோடு சேர்த்து அனைத்து குழந்தைகளுக்கும் சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறார். மாருதியும் கற்றுக்கொள்கிறான். இது இவ்வாறே தொடர்கிறது. ஒரு நாள் அந்த அரக்கன் கல்விச்சாலையின் ஒரு குருவின் உடம்புக்குள் நுழைந்து விடுகிறான். குருவின் உடம்பிற்குள் நுழைந்த அந்த அரக்கன் மாருதியை தேடி செல்கிறான். மாருதிக்கு என்ன ஆயிற்று? அவன் அவனின் சித்துக்களை அறிந்து கொண்டானா? அந்த மந்திர கட்டிலிருந்து விடுபடுவானா? அல்லது அந்த அரக்கனிடம் மாட்டிக்கொள்வானா? பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஹனுமந்தராயா, வானர ரூபா, ராமசகாயா, உன் பாதம் சரண்.